நரைமுடியை கருமையாக்க எளிய வழிகளை பார்ப்போம். நமக்கு வயசாகிறத யாராவது எதிர்பார்ப்போமா, இல்லாட்டி விரும்புவோமா? நம்மளோட ஆசை கனவு எல்லாம் என்னைக்கும் இளமையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நாம் வயசாகிறதையோ இல்லை அதனால் ஏற்படுற மாற்றத்தையோ நம்மளால் மாற்ற முடியாது. நமக்கு வயசாகிறதோட முதல் அடையாளமே வெள்ளை முடி வர்றது தான். இந்த வெள்ளை முடியை மறைக்க சில இயற்கையான எளிய வழிகளை இப்போ பார்ப்போம். தேவையான பொருட்கள்: வெங்காயம் ஒன்று, எலுமிச்சம்பழம் ஒன்று. இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல வெங்காயத்தோட தோலை உரிச்சிட்டு வெங்காயத்தை நறுக்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வடிகட்டி ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸோட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸையும் கலந்துக்கோங்க. இந்த கலவையை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட தலைமுடி மற்றும் தலையில தடவி வந்தோம்னா நல்ல பலன் கிடைக்கும். மற்றொரு வழியையும் பார்ப்போம். தேவையான பொருட்கள்: காய்ந்த நெல்லிக்காய் நாலு இல்லை அஞ்சு, பாதாம் பாதாம் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல காஞ்ச நெல்லிக்காயை மிக்சியில் போட்டு பொடியாக்கிக்கோங்க. அதோட பாதாம் எண்ணெய் அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கலவையை ராத்திரி தலைமுடியில் நல்லா தடவிக்கோங்க. காலைல எழுந்திருச்சு தலைமுடியை நல்லா கழுவிட்டோம்னா வெள்ளை முடியில நல்ல மாற்றத்தை நாம பார்க்கலாம். இன்னொரு வழிமுறையும் இருக்குங்க இதுக்கு. தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, தேங்காய் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். முதல்ல ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து ஒரு பானையில் போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெய் கலந்து எட்டு அல்லது பத்து நிமிஷம் இலையோட நிறம் கருப்பாக மாறுற வரைக்கும் அடுப்பில் வைங்க. அப்புறமா அடுப்பை அணைச்சிட்டு இந்த கலவையை நல்லா குளிர்படுத்துங்க. இந்த எண்ணெயை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தலை மற்றும் தலை முடியில நல்லா தடவினோம்னா வெள்ளை முடி கருப்பாக மாறுறதோட நல்லா செழுமையாகவும் வளரும். இதை வாரத்துக்கு நாலு அல்லது அஞ்சு தடவை செஞ்சோம்னா நல்ல பலனை காண முடியும். மற்றொரு எளிய வழியையும் பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கருப்பு எள் எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஆலிவ் ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ரெண்டு ஆயிலையும் ஒரு பவுலில் நல்லா கலந்துக்கோங்க. இதை லேசாக சூடு பண்ணி நம்மளோட தலை மற்றும் தலைமுடியில தடவிக்கணும். சில மணி நேரம் கழிச்சு தலைமுடியை நல்லா அலசிடணும். இது மாதிரி செஞ்சோம்னா வெள்ளை முடி கண்டிப்பாக கருமையாக மாறுறதோட நம்ம முடிக்கான இயற்கையான நிறத்தையும் வழங்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.